نحمده ونصلي على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم ألمت أرلالا نم نجرت أنبرا ما هي بل الله بن بيرال توانك كرين محمد رسول الله சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக அமீன் அல்லாஹுவின் பேரருளால் மாணவி சல்லல்லாஹு அலைஹி வசல்லத்தினுடைய வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற பெருமானாரின் வாழ்க்கை தொடர் வரிசையில் இன்றைய தினம் நாம் நபிகள் சல்லுலாஹு அலிக செல்லத்தினுடைய வாலிப நாட்களை பற்றி பார்க்கிறோம் நேற்று வளர் வளரிளம் பருவ நாட்களில் சிறுபிராயத்தினுடைய பல்வேறு செய்திகளை பார்த்தோம் இதோ இப்போது அண்ணல் பெருமானார் செல்லுல்லாஹு அலிகு செல்லம் அவர்களுக்கு வயது பதினைந்து அவர்கள் மக்காவிலே இருக்கிற வியாபாரிகள் மூலமாக ஓரளவு வியாபாரத்தினுடைய போக்கை நெளிவு சுழிவுகளை எல்லாம் தெரிந்து கொண்டார்கள் குறிப்பாக தங்களுடைய தந்தையாய் வளர்த்து வந்த பெரியவர் அபு தாலிப் அவர்களினுடைய பராமரிப்பிலும் அரவணைப்பிலும் வியாபாரத்தின் பல்வேறு நுணுக்கங்களை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் தனித்தனியாகவே வியாபாரமும் செய்ய ஆரம்பித்தார்கள் ஒரு சில நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு வியாபாரமும் செய்யத் துவங்கினார்கள் அவ்வாறு பெருமானார் சல்லாஹூ அலிக் வசல்லம் அவர்களோடு வியாபாரத்தில் பாட்னராக இருந்த ஒருவர் அவருக்கு பெயர் அபுன் அபி சாஹிப் அல் மஹூமி அவர் பெருமான் சல்லா அலிசல்லமுக்கு நல்ல நண்பரும் கூட இபுனு இபுன் அபிசாஹிப் மஹசூம் கோத்திரத்தை சார்ந்தவர் அரபு நாட்டுல சல்லா அலி செல்லம் வாழ்ந்த காலத்தில் மிக பிரபலமான கபிலாது அபு ஜஹல் போன்றவர்களெல்லாம் அந்த குடும்பம் நிறைய பேர் அந்த குடும்பம் மஹசூம் கோத்திரத்தை சார்ந்த அபி அபிஷாயிவோடு பிசினஸ்ல பார்ட்னர் அப்படிங்கிற மாதிரி நல்ல நண்பராகவும் இருந்தார் அவரை பற்றி கூட குறிப்பிருக்கிறது பெருமானாரின் வரலாற்றில் ஒரு காலத்திலும் நண்பராக இருக்கிற போது ரசூல் சல்லா அல்லி அவர்களிடம் அவர் தகராறு செய்ததில்லை பொதுவாகவே பார்ட்னர்ஸுக்குள்ள மன சங்கடம் எல்லாம் வருமல்ல ஒரு காலத்திலும் வந்ததில்லை விவாதம் செய்ததில்லை சண்டை போட்டதில்லை இருவருக்கிடையிலே பிணக்குகள் ஏற்பட்டதில்லை பெருமானார் சல்லல்லாஹிக் வசல்லம் நபியாகி அகில உலக தலைவராகி மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட நாளில் அவர் திரும்ப வந்தார் காலத்தினுடைய சிநேகிதர் சின்ன வயசில் ரெண்டு பேரும் பாட்டராக இருந்திருக்கிறார்கள் சல்லல்லாஹு அலிக வசல்லம் மிக நல்ல வரவேற்பு அவருக்கு கொடுத்தார்கள் அவரை எல்லாரிடத்திலையும் தன்னுடைய பாலிய காலத்தில் தான் இப்படி வாலிப பருவத்தில் இவரோடு பார்ட்னராக இருந்ததை எல்லாம் சொன்னார்கள் சல்லா அலி சொல்லம் அவர்கள் வந்தபோது மர்ஹபம்பி அஹி வ ஷரீகி எனது சகோதரர் எனது நண்பர் என்றெல்லாம் பெருமானார் சல்லல்லாஹு அலிகு வசல்லம் எனது கூட்டாளி என்றெல்லாம் அறிமுகப்படுத்தியதை பார்க்கிறோம் பெருமானார் சல்லல்லாஹு அலிகு செல்லம் என்னுடைய வாலிப நாட்களில் பதினைந்து வயதில் வியாபார நுணுக்கங்களை கற்றுத் தேர்ந்தது மட்டுமல்ல அக்காலத்தில் நடைபெற்ற சில நிகழ்வுகளில் அவர்கள் பங்கெடுக்கும் சூழ்நிலை வந்தது அந்த அடிப்படையில் அர்புல் புஜார் என்று சொல்லக்கூடிய யுத்தம் ரொம்ப ஃபேமஸான யுத்தம் அன்னைக்கு குறைஷிகளுக்கும் ஹவாசின் என்கிற தாயிஃப் கோத்திரத்திற்கும் இடையிலே நடைபெற்ற போர் கருத்தால நாலு வருஷம் அந்த போர் நீடித்தது அதுல குறைசிகளில் பங்கேற்றவர்களெல்லாம் யாருன்னா சல்லா அலிஸ்லாமினுடைய சிறிய தந்தைகள் ஹம்சா ரதி அல்லாஹ் அன்பு அப்பாஸ் ரதி அல்லா அன்பு அபு தாலிப் இவங்கெல்லாம் பங்கேற்றாங்க இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அம்புகளை ஈட்டிகளை எல்லாம் எடுத்து தயார் செய்து அதை நல்ல முறையில அடுக்கி வைத்து அவர்களுக்கு கொடுக்கிற வேலையை ரசூல் சல்லாஹி செல்லம் அந்த நேரத்தில் செய்தார்கள் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலிகி வசல்லம் அவர்கள் இப்படி ஹர்புல் புஜாரிலே பணியாற்றியதை பின்னாட்களிலே அவர்கள் நினைவு கூர்ந்தும் இருக்கிறார்கள் பாருங்கள் அவர்கள் வாலிப பருவத்தில் இன்னும் சில செய்திகளை பார்க்கலாம் வயது கிட்டத்தட்ட இருபது இருபதாவது வயதில் பெருமானார் சல்லல்லாஹு வலிகி வசல்லம் அவர்கள் ஊரிலே நல்ல காரியங்கள் செய்ய ஆரம்பித்தார்கள் பொதுவாகவே எல்லாத்துக்கும் என்னன்னா சல்லல்லாஹு வலிகி வசல்லும் அவர்களுடைய அமானிதம் சல்லல்லாஹு வலிக வசல்லும் அவர்களுடைய உண்மைத்தன்மை இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் நமக்கு தெரியும் இந்த பருவத்தில் இந்த இந்த கட்டத்திலே தான் நாயகத்திற்கு அசாது என்கிற பட்டம் ஊர் மக்களால் வழங்கப்பட்டது உண்மையாளர் அல் அமீன் இவர் அமானிதம் பேணுபவர் நம்பிக்கைக்குரியவர் என்கிற அர்த்தத்தில் இந்த புனைப்பெயர்கள் எல்லாம் பெருமானார் செல்லத்திற்கு ஹுவசல்லத்திற்கு இளவயசிலே கிடைத்தது உண்மை பேசுபவராய் நம்பிக்கையாளராய் இவர் யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டார் முகம்மது பொய் சொல்லுவதில்லை வீடுகளுக்கு தேவையானதை பொருட்களை வாங்கி கொண்டு வந்து கொடுக்கிற ஊழியராய் வேலை பார்த்திருக்கிறார்கள் முடியாதவர்கள் வயோதிகர்கள் இல்லாதவர்கள் வறுமையிலே இருப்பவர்கள் வறியவர்கள் இவர்களுக்கெல்லாம் தோழராய் ஊருக்குள்ளே ஒருவர் வேண்டுமென்றால் அது முகமது சல்லா செல்லம் தான் ஒரு இள வயசில் இருபது வயது காலத்தில் இத்தனை பேரிடத்திலும் நல்ல பெயரை பெற்று எல்லாத்துக்கும் நல்லது செய்யறதுன்னா அன்பானவர்களை கவனியுங்கள் யமன்ல இருந்து ஒருவர் வருகிறார் அவர் வியாபார நிமித்தமாக வர்றார் ஜபீத் அப்படிங்கிற ஒரு ஜபீதி அப்படின்னு சொல்லுவாங்க அவரை அவர் வந்தார் வியாபாரம் பண்றதுக்காக சரக்குகளை கொண்டு வந்திருக்கார் மக்காவிட விற்றுட்டு காசு வாங்கிட்டு போகணும் அப்ப அவர் வந்தார் வந்த உடனே அவர்கிட்ட உள்ள பொருளை எல்லாம் வாங்கிக்கிறதுக்கு மக்காவுல அன்னைக்கு இருந்தவங்கள ஒரு பெரிய என்ன சொல்றது ரவுத்திரம் உள்ளவர் கொஞ்சம் சரியில்லாதவர் முரட்டு ஆளுன்னு சொல்லி வச்சுங்களேன் ஆசிபின்னு வாயில் அவர் பொருளை வாங்கிட்டார் சரி என் பொருளை வாங்கிட்டேயில்ல காசை கொடுன்னா காசு தரமாட்டேங்கிறாரு இவர் சண்டை போட்டார் உன்னால் யார்கிட்ட போய் சொல்ல முடியுமோ சொல்லிக்கோ பணம் தர முடியாது அவர் ஒரு விதமான அன்றைய தாதான்னு சொல்லலான்னு வைங்களேன் ரவுடீசம் போல உள்ளவர் அப்ப அவர் போய் எல்லாத்துட்டையும் சொன்னார் ஆசிபின் வாயில் எங்கிட்ட இருந்து ஜாமான் வாங்கிட்டு எனக்கு காசு தரமாட்டேங்கிறாரு என்னன்னு கேளுங்க என்னன்னு கேளுங்கன்னு நிறைய பேத்துட்டு சொன்னா பெரிய பெரிய குறைசி தலைவர்கள் யாரும் முன் வரலை காரணம் என்னன்னா ஆசபின் வாயிலுடைய தன்மை அப்படி அவன் கோபம் கொந்தளித்தால் கொப்பளித்தால் அவன் என்னமும் செய்வான் அதனால யாருமே முன் வரலை எல்லாத்துலேயும் சொல்லி சொல்லி பார்த்தவர் கடைசியில் காபத்துல்லாவுக்கு போய் பக்கத்தில் நின்றுக்கிட்டார் காமாவுக்கு பக்கத்தில் ஜபல அபி கோபு மலை இருக்கு சின்ன மலை அந்த மலையில ஏறி நின்றுக்கிட்டார் சும்மா கொஞ்சம் தூரம் தான் பெரிய மலை எல்லாம் இல்லை சின்ன மலை குன்று மாதிரி அதில் ஏறி நின்றுக்கிட்டார் இன்னைக்கு அந்த இடம்னு சொல்லப்போனால் கரெக்டாக நம்ம மக்காவில் சஃபாவுக்கு ஏறுற இடத்துல அந்த பக்கம் உள்ள இடம் இன்னைக்கு அந்த எஸ்கலேட்டர்லாம் கூட இருக்குல்ல அங்கே அந்த இடம் ஜபரகோபிசில் ஏறி நின்று சத்தம் போறார் சத்தம் போட்டால் மக்காவுக்கே கேட்கும் அப்போ மக்காவாசிகளே உங்களுக்கெல்லாம் யாருக்குமே நேர் நீதி நேர்மையெல்லாம் இல்லையா நாணயம் இல்லையா இப்படி நடந்துக்கலாமா நான் ஒரு வெளியூருக்காரன் பொருள் வாங்க வந்தேன் பொருள் கொடுக்க வந்தேன் என்ட கா வாங்கிட்டு காசு தரமாட்டேங்கிற ஆசிபின் வாயில் உங்களில் ஒருத்தர் கூட நல்ல ஆள் இல்லையான்னு கேட்டுட்டு இருக்கிறப்போ இதை ரெண்டு மூணு பேர் கேட்குறாங்க குறிப்பாக ஜுபைர் அப்படிங்கிற ஒரு இது எல்லா பணுவும் நம்பி செல்லா அல்லீ செல்லும் நிறைய பேர் கேட்குறாங்க கேட்டுட்டு இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரசூல் செல்லா அல்லீ செல்லம் நாலஞ்சு பேர்த்த கூட்டிட்டு நேராக அங்கே போயிட்டாங்க ஆசிபின் வாயில் போய் நின்று இவர்கிட்ட பொருள் வாங்கினியா ஆமாம் வாங்கினேன் காசு கொடுத்தாச்சான் இல்லை கொடுக்கல கொடுக்க முடியாது இப்போ தர்றையா இல்லையாங்கிற ரேஞ்சில் முகமது சல்லா செல்லம் வந்து தன்னுடைய வாசல்ல நின்றுட்டு காசு கேட்குறாருன்னு உன்ன அவனால் வேற ஒன்றும் பண்ண முடியல வேறு வழி இல்லாமல் அவன் காசு கொடுப்பதாய் ஒத்துக்கொண்டான் வாங்கி கொடுத்து அவரை அனுப்பிச்சு மக்காவின் பெயரை காப்பாற்றினார்கள் நாயகம் சல்லா அல்லிசல்லாம் ஏன்னா அவர் போய் சொல்லுவார் யாரா இருந்தாலும் மக்காவுக்கு போகாதீங்க அங்க உள்ளவனுங்க பொருளை பிடுங்கிட்டு காசு தரமாட்டானுங்க அப்படின்னு ஒரு ஊருக்கே கெட்ட பெயர் ஏற்படுவதை விட்டும் காப்பாற்றி விட்டார்கள் இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இவங்க ஒரு குரூப் ஒரு குழு ஒரு குழுவினர் ஒரு கூட்டத்தினர் நாம இந்த மாதிரி நல்ல காரியங்களை ஏன் தொடர்ந்து செய்யக்கூடாது இன்னைக்கு அவருக்கு காசு வாங்கி கொடுத்துட்டோம் மக்காவில இனிமேல் எந்த அநீதம் நடந்தாலும் கேட்க வேண்டும் இனிமேல் மக்காவில நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் போய் ஒரு இடத்துல உட்காந்து கூடுறாங்க அப்துல்லாஹிபின் ஜதான் அப்படிங்கிறவருடைய வீடு அந்த காலத்துல அது ஃபேமஸ் தாரு அப்துல்லாஹின் ஜதான் அங்க போய் எல்லாரும் உட்காந்து ஆலோசனை பண்றாங்க நாம இனிமேல் நம்ம சொல்றோம்ல இனிமேல் நம்ம ஒரு சங்கமா இருக்கலாம்பா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க நாம் ஒரு குழுவாக செயல்படுவோம்னு சொல்லி அப்துல்லாஹிபின் ஜதான் வீட்டிலே தான் முடிவாகிறது நாம இனிமேல் சங்கம் வைத்து செயல்படுவோம் பெரியவர் அபு தாலிபடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள் அவர் தான் கிட்டத்தட்ட இந்த பேர் சொல்றார் ஹெல்ப்ஃபுல் அப்படின்னு பேர் நீங்க இனிமேல் ஒரு குழுவாக அமைத்து நல்ல காரியங்களை செய்யுங்கன்னு சொல்லி வாழ்த்தி ஆசி கொடுத்து பெயர் வைத்து கொடுத்தவர்கள் அபு தாலிபு நடைபெறுவது அப்துல்லாஹிபின் ஜதானுடைய வீடு அப்படிங்கிற இடம் பின்னாட்களில் அபிசல்லாஹு அலிக வசல்லம் அபியானதற்கு பிறகு கொஞ்சம் வயதானதற்கு பிறகு கூட அதை பசுமையாக நினைவு கூறுவார்கள் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா எங்களுடைய இருபது வயசுல அப்துல்லாஹின் ஜதானுடைய வீட்டுல உட்கார்ந்து நாங்க செஞ்ச சில நல்ல செயல்கள் இன்னைக்கு சொல்றேன் எனக்கு வந்து அதுக்கு பதிலா சிவப்பு ஒட்டகைகள் நிறைய கொடுத்திருந்தால் கூட நான் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டேன் காரணம் அந்த மாதிரி ஒரு மக்கள் சேவைக்கான ஒரு பொது சேவைக்கான வாசலை அப்துல் ஹைபர் ஜதான் வீட்டில் வைத்து எங்களுக்கு ஏற்பட்டதுன்னு சொல்லி தங்களுடைய இளமைக்கால நினைவை சொல்லுவார்கள் அதற்கு ஹெல்ப்ஃபுல் புதூல் என்று சொல்லி ஒரு மன்றத்தை துவங்கி அந்த மன்றத்தின் மூலமாக நல்ல காரியம் உலகத்திற்கு இதில் ஒரு செய்தி உண்டு ஒரு இளம் பருவ நாளில் தான் உண்டு தன் வீடு உண்டு தன் பெற்றோர் உண்டு தன் பொழப்பு உண்டு தன் பணம் உண்டு காசு உண்டு இப்படிங்கிற மாத்திரை இருக்கிறவன் நல்ல இளைஞன் அல்ல அவனுக்கு சமுதாய பற்று வேண்டும் அவனுடைய மஹல்லாவின் பற்ற வேண்டும் அவனுக்கு நாலு நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்கிற பொது சேவை மனப்பான்மை வேண்டும் மக்கள் சேவையிலே பங்கெடுக்க வேண்டும் என்பதை உலகத்திற்கு தங்களுடைய வாலிப வயதில் உரத்து சொன்னவர்கள் மிக நாயகம் சல்லதா அல்லி செல்லம் சரி ஊரே சாதிப்னு சொல்லுது ஊரே அமீன் சொல்லுது சல்லா அல்லி செல்லம் வயசு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வணிகத்தையும் பார்த்து கொண்டு ஊர் மக்களுக்கான சேவைகளையும் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிற அந்த வாலிபரை பற்றி ஊரில் இருக்கிற மிகப்பெரிய செல்வச்சி மாட்டி ஹதீஜா ரதி அல்லாஹான்கா கேள்விப்படுகிறார்கள் அவர் உண்மை தவிர வேறு எதுவும் பேச மாட்டாராமே அவரிடத்தில் அமானிதம் எது ஒப்படைத்தாலும் அது சரியாக இருக்குமாவே என்றெல்லாம் கேள்விப்பட்டவர் ஆள் அனுப்புகிறார் தனது வியாபாரத்திற்கு ஷாம் செல்ல வேண்டும் சரியா செல்ல வேண்டும் எந்த மாதிரி தெரியுமா அந்த காலத்தில் வியாபாரம் இங்கே கிடைக்கும் பொருட்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் அங்கே விற்பார்கள் பிறகு அங்கிருந்து பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து மக்காவிலே விற்பார்கள் இதுதான் கரெக்டாக சொல்றதுன்னா ஒரு பண்டமாற்று முறையை போல எடுத்துட்டு போவாங்க இதை எடுத்து செல்லுவதற்கு ஒரு நல்ல நாணயமான நம்பிக்கையான ஆள் வேண்டும் காரணம் மக்காவின் பெரும் கொண்ட வணிகர்களில் ஒருவர் கதிஜாரதி எல்லாம் பண்ணுகா எக்கச்சக்கமான பொருட்களை எடுத்துக்கொண்டு லட்சக்கணக்கான தீனார் திருகங்களுக்கு சொந்தக்காரரான ஒரு ஒரு தொழில் அது கதீஜா அம்மா கேட்டதன் பேரில் நபிசல்லா அல்லி செல்லம் சம்மதிக்கிறார்கள் ஆனால் நிபந்தனையோடு வியாபாரத்துக்கு போகிறேன் உண்மை மட்டும்தான் பேசுவேன் பொய் பேசி வியாபாரம் செய்ய மாட்டேன் அமானிதத்தில் கரெக்டாக இருப்பேன் இதுக்கு சம்மதித்து என்ட்ட கொடுக்கறதா இருந்தா கொடுக்கலாம் சரி போங்க கூட என்னோட வேலைக்கார பையன் ஒருத்தர் இருக்காரு அவரையும் கூட்டிட்டு போங்க யார் வேலைக்கார பையன் அவர் பேர் மைசரா மைசராவையும் கூட்டிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போங்க நபிகள் சல்லா அல்லி செல்லம் போனார்கள் சொல்லும் போதே அந்த அம்மா சொல்லி விட்டாங்க ஹதீஜா ரத்தியல்லா நீ மட்டும் சரியான முறையில் சரியாய் நேர்மையாய் வியாபாரம் பண்ணிட்டு வந்துட்டா இந்த ஊரில் இந்த மாதிரி வியாபாரம் செஞ்சுட்டு வர்றவங்களுக்கு என்ன கூலி கொடுப்பாங்களோ அதையெல்லாம் விட கூடுதலாக கூலி உனக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்க நாயகம் செல்லாடி செல்லம் போனார்கள் உண்மை பேசி வியாபாரம் நேர்மையான வியாபாரம் வாடிக்கையாளரோடு புன்முருவலோடு வியாபாரம் அதிர்ந்து பேசாமல் அடுத்தவன் சொத்துக்கோ காசுக்கோ ஆசைப்படாமல் ஒரு வியாபாரம் ஏராளமான லாபம் கிடைத்தது அங்க இருக்கிற பொருட்களை பூரா வாங்க வேண்டியதை பூரா வாங்கிட்டு செல்லல்லாஹ் வலிகி வசல்லம் மீண்டும் மக்காவிற்கு திரும்பி வருகிறார்கள் இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா நபிகள் நாயகம் சல்லல்லாகு வலிகி வசல்லம் என்கிற இந்த முஹம்மதுவை என்னுடைய பெருங்கொண்ட வணிகத்திற்கு இவர் பொறுப்பாளராக இருப்பார் என்று ஹதீஜா அம்மா நியமிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா அவங்களுடைய அஹ்லாக் என்கிற நற்குணங்கள் பயங்கரமான நற்குணங்கள் ஒரு இளைஞனை கொண்டு போய் உயர்த்தி நிறுத்துவது அதுதான் நிறைய காசு கிடைச்சது வாங்கிட்டு வந்துட்டாங்க இன்னொரு பக்கம் அங்கே அதே ஷாமில் வியாபாரம் செஞ்சுட்டு அப்பாஸ் ரதி அல்லாவுக்கும் வர்றாங்க ரெண்டு பேரும் வர்றாங்க அப்பாஸ் ரதி அல்லான்னு ஒரு சூலாவுடைய சிறிய தந்தை ஆனா வயசு கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் சமீபமான வயசு ஒரே வயசு மாதிரி அப்பாஸ் ரதிலான்னு கொஞ்சம் ஊத்துவாங்க திரும்பி வந்து ஹதீஜா அம்மாட்ட கொடுத்தாச்சு ஒரு பெருங்கொண்ட கூலி கிடைச்சது வாழ்க்கையில் முதன் முதலாய் வணிகம் சென்று வெளியூர் சென்று சம்பாதித்து வந்து கை நிறைய காசோடு நிற்கிற முஹம்மது என்கிற வாலிபர் இன்னைக்கு நம்ம பசங்கள்லாம் சம்பாதிக்கிறதுக்கு ஆரம்பித்த உடனே கையில் முதல் சம்பளம் வாங்கின உடனே என்ன சிந்தனை வருது ஏதாவது ஜாலி பண்ணணும் ஏதாவது வாங்கணும் உயர்தரமான வாட்ச் உயர்தரமான மொபைலு இப்படி என்னென்னமோ நம்ம கணக்கு இல்லை கையில் காசு வந்த உடனே வீர தீரம் மிக்க நேர்மை சிந்தனை கொண்ட முகமது ரசூலுல்லாவுக்கு வர்ற சிந்தனை என்ன தெரியுமா இந்த காசை வச்சு நம்ம உறவுகளுக்கு தர வேண்டும் குறிப்பாக பெரியவர் ரொம்ப கஷ்டப்படுகிறார் யார் அபுத்தாலி நிறைய குழந்தை காசு வீட்டுல கம்மி வரிய நிலை நாமையே இந்த காசை நம்ம வச்சிருக்கணும் கொண்டு போய் கொடுப்போம் கொடுத்தா அவர் காசை நேரடியா வாங்குவாரான்னு தெரியல ஒரு வேலை செய்வோம் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அப்பாசிரதிகளாகும் அணுகுவும் பேசி கொள்ளுகிறார்கள் சுழசெல்லா அது செல்லவும் பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும் என்னன்னா அல்லா நமக்கு நல்ல லாபம் கொடுத்துருக்கான் காசு கையில இருக்கு நாம் ஒரு வேலை செய்வோம் போய் அபூதாலிப் அவர்களுடைய மக்கள்ல அவர் நிறைய குழந்தைகளை தானே கஷ்டப்படுறாரு யாராவது ஒரு குழந்தைய நாம தத்து எடுத்துக்குவோம் அவர்களுடைய எல்லா செலவும் நம்மளுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுறாங்க அதாவது முதன் முதலாக சம்பாதிக்க துவங்குகிற இளம் தலைமுறை தன் குடும்பம் சார்ந்தும் உறவுகள் சார்ந்தும் எப்படி பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதை அற்புதமான பாடம் நடத்துகிறார்கள் நாயகம் செல்ல அலி செல்லம் நேராக போய் பெரியவர்கிட்ட சொன்னாங்க அபு தாலிபிட்ட நாங்கள் ஆளுக்கு ஒரு பையனை எடுத்துக்கிறோம் அகைலிபின் அபி தாலிபின்னு சொல்லி சகோதரர் அப்பாஸ் ரதி அப்பாஸ்ரதிலான்னு போய் கையை பிடிச்சிக்கிட்டாங்க சல்லல்லாஹோ அலிக செல்லம் போய் அலிரதியல்லான்னு கையை பிடிச்சுக்கிட்டாங்க அலிரதியல்லாக ஒரு சிறுபராய் கையை பிடிச்சிக்கிட்டாங்க இனிமேலு நான் இவருடைய எல்லா செலவும் ஏன் பிறப்பு அவர் சொல்லிட்டாரு அவருடைய எல்லா செலவும் ஏம்பறப்போம் பூதாலிபவர்களுக்கு ஏறத்தால ஆனந்த கண்ணீர் வார்த்தைகள் தழுதெடுக்கிறது வரவில்லை அதாவது தன்னுடைய தம்பி மகன்களாக சகோதரருடைய மகனாக வளர்த்த முகம்மது கையில காசு கிடைச்ச உடனே நேராக வந்து வீட்டு வாசல்ல நின்று இந்த இடத்துல அதை செலவழிக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா ஒரு பெருமிதத்திற்குரிய ஏன்னா அந்த காலத்துல காசு இருந்தாவே உயர் ரகமான மது உயர் ரக பெண்களினுடைய டான்ஸு ஆட்டம் இசைக்கருவி சூதாட்டம் சொல்லப்போனால் சம்பாதிக்கிறத பூரா கொண்டு வந்து சூதாட்டத்தில் வச்சு அப்படியே தீத்துருவாங்க அன்றைக்கு குடியும் சூதாட்டமும் மிகைத்திருந்த காலத்தில் ஒருவன் செய்கிற தொழிலின் மூலம் சம்பாதித்து வரக்கூடிய பணத்தை கையில் அவன் வைத்திருப்பதே கஷ்டம் அப்போ அப்படியே கொண்டு வந்து முழு பணத்தையும் அபுதாலிபின் வீட்டில் செலவழிப்பதென்றால் சந்தோஷமாக சொன்னார்கள் எடுத்துக்கங்க இவங்க எடுத்துக்கிட்டாங்க அடியுறுதிகள் தான் வண்குவை எடுத்தால வருங்கால மருமகனாக தேர்வு செய்வதற்கு முன்னாலேயே அல்லாஹு போட்ட அஸ்திவாரமோ என்னவோ முதல் சம்பாத்தியத்திலேயே அவர்கள் பிடித்து தொட்டு அணைத்த குழந்தை அலிரதி அல்லாஹுத்தால் அண்பவர்கள் பெருமானார் சல்லாஹூ அலிக வசல்லத்தினுடைய சம்பாத்தியம் எல்லாம் நல்ல காரியத்துக்கு முடிந்தது அடுத்து என்ன தெரியுமா யாருக்கெல்லாம் காசு இல்லையோ அவங்களுக்கு சம்பாதிச்சாங்க இவங்க பின்னாலே வரும் நபித்துவ நாட்களை பற்றி பேசுகிற போது சொல்லுவோம் ஹதீஜா அம்மா சொன்னாங்க நீங்க என்ன பண்றீங்க இல்லாத உங்களுக்கு சம்பாதிக்கிறீங்க ஏழைகளுக்கு உதவுறீங்க உங்களா கைவிட மாட்டான் என்று ஹதீஜா அம்மா சொல்லுவார்கள் இளமை பருவத்திலிருந்தே இல்லாதவர்களுக்கு உதவுவதும் வறியவர்களுக்கு வாழ்வழிப்பதும் அனாதைகளை ஆதரிப்பதும் அரவணைப்பதும் தான் அன்னலாருடைய துண்டுள்ளமாக இருந்தது என்பதைத்தான் பார்க்கிறோம் வாலிபம் நம்மை நிமித்தி நின்று கொள்ள வேண்டிய அற்புதமான பருவம் உலகத்து வாலிபர்களுக்கெல்லாம் சேவை ரீதியாய் சம்பாத்திய ரீதியாய் சம்பாதித்ததை செலவு செய்கிற ரீதியாய் ஊர் உலகத்திலெல்லாம் ஒழுக்கமானவன் என்று உண்மையானவன் என்று நம்பிக்கையானவன் என்று பெயர் வாங்க வேண்டும் என்கிற நல்ல பாடத்தை நாயகம் செல்லதாக உதிகவ செல்லத்தினுடைய வாலிப நாட்கள் மூலமாக பார்க்கிறோம் அல்லாஹுவிடத்தில் துவா செய்வோம் அன்னல் நபி செல்லல்லாக அதிகவ செல்லும் கனவு கண்ட முஸ்லிம் இளைஞர் சமுதாயத்தை அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாலிப சமுதாயத்தை இந்த உம்மத்தில் தொடர்ந்து நீட்டிக்கவும் அது போன்றவர்கள் இனி வரவும் வெல்லவும் அல்லாஹ்க செய்வானாக ஆமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபராத்